வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி நாங்கள் பகிரங்கமாக கூறுவதாக இருந்தால் சாணக்கியன், எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மூவரும் தமிழக முதல்வர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை சென்று சந்தித்திருக்கிறார்கள். அந்த செய்தி அனைத்து ஊடகங்களிலும் பிரபல்யமாக போய்கொண்டிருக்கிறது, பிரபல்யமாக வைரஸாக பரவிக்கொண்டிருக்கிறது. அந்த புகைப்படங்கள் கூட கேலி சித்திரங்களாகவும் குறை கூறுபவர்களும் அதனை ஆதரிப்பவர்களும் என்று பல தரப்பட்ட வகையிலே பல கோணங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் Lanka4 ஊடகம் அதை எப்படி பார்க்கின்றோம் என்று நாங்கள் இங்கே அலசுவதற்காக இருக்கின்றோம். ஆம், பாருங்கள், Lanka4 ஊடகத்தினூடாக இந்த அலசலை செய்வோம். ஆம், இந்த சந்திப்பு ஸ்டாலின் அவர்களை சாணக்கியன் அவர்களும் சுமந்திரன் அவர்களும் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சென்று சந்தித்திருக்கிறார்கள். செல்வம் அடைக்கலநாதன், சாணக்கியன், சுமந்திரன் இவர்களுக்குள் என்ன ஒற்றுமை? எதற்காக சாணக்கியனும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் செல்லுகின்ற பொழுது எதற்காக செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை அழைத்து சென்றார்கள்? அல்லது அவரோடு சேர்ந்து நின்று அந்த பேச்சுவார்த்தையிலோ அல்லது ஒரு கலந்துரையாடல் அல்லது ஏதோ ஒரு ஒப்பந்தம் அல்லது ஏதோ ஒரு புரிந்துணர்வின் ஊடாக நாங்கள் அடுத்த நகர்விற்கு ஈழத்தமிழர்களுடைய விடுதலையாக இருக்கட்டும் அல்லது ஈழத்தமிழர்களுடைய அடுத்த நகர்வுகள் ஈழத்தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை இலங்கையிலே எப்படி பெறுவது அல்லது உறவுகளை பலப்படுத்துவது, தமிழ்நாட்டோடு சேர்ந்து ஈழத்தமிழர்களுடைய உறவை, வடக்கு கிழக்கு உறவை எப்படி பலப்படுத்துவது என்ற கோணங்களிலே பேசியிருக்கிறார்கள் என்று அறியப்படுகிறது. அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய கேள்வி, சுமந்திரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் சென்றது சரி, அவர்கள் ஒரே கட்சியிலே ஒரே கூட்டோடு அந்த கட்சியிலே பிரிந்திருக்கின்ற அணியில் சுமந்திரன் அணியில் இருப்பவர் சாணக்கியன் அவர்களும். அதற்குள் எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் எப்படி சென்றார் என்று பார்க்கின்ற பொழுது அதிலே நாங்கள் அவர்கள் இருவரும் வென்றவர்கள், பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் என்று நாங்கள் பார்க்காமல், நாங்கள் பின்னணியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் இந்தியாவிலே தமிழக டிஎம்கே கட்சியின் ஒரு சில பிரமுகர்களோடு பேசியதில் டெலோ இயக்கத்தை சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை இவர்கள் அழைத்து சென்றிருக்கிறார்கள். காரணம், கருணாநிதியினுடைய செல்லப்பிள்ளையாக இருந்தவர்தான் ஸ்ரீ சபாரட்னம் அவர்கள், அதாவது டெலோ ஸ்ரீ சபாரட்னம் அவர்கள். அதே வழியிலே எம்ஜிஆருடைய செல்லப்பிள்ளையாகவும் கருணாநிதியை நேரடியாக எதிர்த்து எம்ஜிஆர் பக்கம் நின்றவர் பிரபாகரனாகவும் இருக்கிறார்கள் என்பது எமக்கு தெரிந்த விடயம். அந்த வகையிலே கருணாநிதிக்கும் அந்த கருணாநிதியுடைய அந்த உறவை அடைக்கலம் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் டெலோ என்ற ரீதியிலே பேணிக் கொண்டு வந்திருக்கிறார். அவரை அழைத்து சென்றால் மேலும் அவர்களுக்கு சில சிறப்பான பரிவுரைகள் அல்லது சிறப்பான அணுகுமுறைகள் அல்லது சிறப்பாக அவரை முழுமையாக சந்தித்து பல விடயங்களை பேசலாம் என்று அழைத்து சென்றார்கள் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்க்க போகின்ற பொழுது சாணக்கியன் சுமந்திரன் அவர்கள் செல்கின்ற பொழுது செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள்தான் தலைமை தாங்கியதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையிலே அங்கே கொடுக்கப்பட்ட மரியாதையில் அதிகபட்சம் கிடைத்தது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்குத்தான் என்று கூறப்படுகிறது. அந்த வகையிலே தான் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை அந்த டெலோ அமைப்பு கருணாநிதிக்காக, கருணாநிதியினுடைய செல்ல பிள்ளைகளாக இருந்த டெலோ அமைப்பு, கருணாநிதி ஆதரித்த டெலோ அமைப்பின் தலைவராக இப்பொழுது செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்படுது. அதே வேளையிலே ஸ்ரீதரன் அவர்களும் இவரை போய் சந்தித்திருக்கிறார். யார்? ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார் என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீதரன் அவர்களும் சென்று அது சாதாரணமாகவே ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு அரசிற்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி அவரும் சிறிது உரையாடியிருக்கிறார். அது அதிக நேரம் அவரோடு ஒதுக்கவில்லை என்றும் அறியக்கூடியதாக இருக்கிறது. சாணக்கியன் சுமந்திரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை அணுகி அவர்களோடு நடத்திய பேச்சுவார்த்தையைப் போலவோ அவர்களுக்கு கொடுத்த மரியாதையோ அல்லது அவர்களுக்கு ஒதுக்கிய நேரத்தைப் போலவோ ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒதுக்கவில்லை என்பதும் அறியக்கூடிய விடயமாக இருக்கிறது. இந்த விடயத்தை நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக பெரிய டிஎம்கே கட்சியில் இருக்கின்ற ஒரு உறுப்பினர் அங்கத்தவர், அவரும் ஒரு டிஎம்கே கட்சியிலே இருக்கின்ற முக்கியமான ஒரு பிரமுகருடைய தொடர்பிலே தான் நாங்கள் Lanka4 ஊடகம் அந்த தகவலை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே அதனை நாங்கள் உண்மையாகவே நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அவர்களுடைய அணுகுமுறைகள் தமிழ்நாடு எங்களுக்கு வடக்கு கிழக்கு மக்களுக்கு கட்டாயம் இலங்கை மக்களுக்கு தேவை என்ற அடிப்படையிலே நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். ஆனால் அவர்களை மாத்திரம் நாங்கள் நம்பியிருக்க முடியாது. அவர்கள் எங்களுடைய அதாவது எங்களுடைய அபிலாசைகளையோ அல்லது உரிமைகளையோ பெற்றுத் தருவதற்கோ அல்லது சிறையிலே வாடுகின்றவர்களை அழைத்து வெளியே அதாவது அரசியல் கைதிகள் விடுவிப்புக்கோ இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அவர்களுடைய அனுசரணைகளோ அல்லது அவர்களுடைய வார்த்தைகளோ இலங்கை அரசு என்பிபி அரசுக்குள் செல்லுபடியாகும் என்று நாங்கள் நம்ப முடியாது. அதே வேளையிலே இலங்கையிலே இருக்கின்ற மலையக மக்களின் ஊடாக ஒரு அனுசரணையாளர் அல்லது மலையக மக்களுடைய ஒரு பிரதிநிதி ஒருத்தர் சென்றிருந்தால் அது மேலும் பாராட்டக்கூடிய விடயமாக இருக்கும். இருந்தாலும் கூட அதற்கு இந்தியாவிலே இருக்கிற தமிழ்நாட்டு அரசு மலையக மக்களுக்கோ அல்லது தொண்டமானுடைய மகன்களுக்கோ வாரிசுகளுக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதையையும் அந்த உரிமையையும் இவர்களுக்கு பெரிதாக கொடுப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் கூட எங்களுக்கு கட்டாயம் தமிழ்நாட்டினுடைய ஒத்துழைப்பு, ஒத்தாசை மற்றும் ஒரு புன்சிரிப்பு எங்களுக்கு தேவைப்படுகிறது. இருந்தாலும் அது கடைசி யுத்தத்திலே என்ன நடைபெற்றதோ ஏது நடைபெற்றதோ என்று தெரியாம இல்லாமல் நாங்கள் எந்த ஆட்சி, யார் ஆட்சிக்கு டிஎம்கே வருகிறதா, ஏடிஎம்கே வருகிறதா, சீமான் வருகிறாரா அல்லது பிஜேபி வருகிறதா, யார் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு தமிழக முதலமைச்சரோடு நாங்கள் அந்த முதலமைச்சர் கட்சியோடு, அந்த ஆளும் கட்சியோடு, தமிழ்நாட்டை ஆளும் கட்சியோடு நாங்கள் உறவை நல்லபடியாக பேணிக்கொள்வது நிச்சயமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கும் என்று Lanka4 ஊடகமும் கருதுகிறது. அந்த வகையிலே நாங்கள் அவர்களை மாத்திரம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்காமல் எமது நாட்டுக்குள் எமது கட்சிகளாக இருக்கட்டும், எமது இலங்கையிலே இருக்கின்ற மூ இன மக்களும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து எங்களுடைய அபிலாசைகளை நாங்கள் பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர இவர்களோடு நாங்கள் உறவை வைத்திருக்கலாமே தவிர அவர்களை மாத்திரம் நம்பியோ அவர்களை நாங்கள் பேச்சுவார்த்தை மேடையில் அவர்களை அனுசரணையாளர்களாக வைத்தோ நாங்கள் அதனை நாங்கள் எங்களுடைய அபிலாசைகளை பெற்று எங்களுடைய அபிலாசைகளை பெற முடியாது என்பது எங்களுடைய அசைக்க முடியாத கருத்தாக இருக்கிறது. மேலும் இப்படியான செய்திகளை தொடர்ந்தும் தருவோம். தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.